அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
காலை வணக்கம் சுவாமி. இந்த கோல்குறி நாயனார் இவங்க பற்றி ஏதாவது இன்றைக்கி பேசலாமா? இவங்க எப்பேற்பட்ட மகான்ட்டு இவங்க பற்றி ஏதாவது ஒரு கதை சொல்லுங்கள் சாமி.
அவர் சோழ நாட்டிலே பிறந்து விவசாயக்குடிய மகனாக வாழ்ந்து விவசாய தொழிலையே அவர் குலத்தொழிலாக வைத்து வாழ்ந்து கொண்டு வந்தவர். அவர் அப்படி வாழும் காலத்தில் மற்ற அடுத்த நாட்டினுடைய படை சேனாதிபதியாக பணியாற்றி கொண்டு இருந்தார். அங்கே அந்த நாட்டின் மீது அடுத்த நாட்டு அரசன் படையெடுத்து வந்தான். அதற்காக உடனே இவருக்கு அழைப்பு வந்து அங்கே சென்றார். செல்லும்போது தன்னிடத்திலே உள்ள அத்தனை நெல் குவியலையும் கொண்டு போய் அந்த ஊர் சிவன் கோயிலில் அன்னாபிஷேகம் அன்றாடம் நடக்க வேண்டும் என்று எல்லா கைங்கரியும் அவரே ஏற்று நடத்தி கொண்டு வந்தவர். அத்தனை நெல்லுகளையும் கொண்டு போய் உள்ளே அமர்த்திவிட்டு குருக்களிடத்திலே இதை யாருக்கும் பயன்படுத்தக்கூடாது, சாமிக்குத்தான் பயன்படுத்த வேண்டும், அன்னாபிஷேகம் அன்றாடம் கரெக்டாக நடக்க வேண்டும் என்று சொல்லி வைத்துவிட்டு சென்று விட்டார். அவர் போய் வர 2-3 வருடங்கள் ஆகிவிட்டது யுத்தம் முடிஞ்சு வர்றதுக்கு. அப்படி வருங்காலுக்குள் இங்கே நாட்டிலே மழை இல்லாமல் அந்த ஊர் பகுதியிலே மக்கள் எல்லாம் அன்னதானத்திற்கு அவஸ்தைப்பட்டார்கள். அதில் அவரை சேர்ந்த சொந்தக்காரர்கள் பூரா போய் குருக்களை மிரட்டி இருக்கிற நெல்களை எல்லாம் எடுத்து கொண்டு போய் விட்டார்கள். அடுத்தா அப்படி விளைஞ்சி வந்தவுடனே தந்துடுறோம்னு சொல்லி. ஆனால் அதற்குள் இவர் வந்தார். வந்தவர் என்ன ஆச்சுன்னு குருக்களை கேட்குற போது குருக்கள் சொன்னார், இந்த மாதிரி உங்களுடைய சுற்றத்தார்கள் எல்லாரும் வந்து எடுத்துக்கொண்டு போய் விட்டார்கள், என்னால் தடுக்க முடியவில்லை என்று சொல்ல, அப்படியா என்று சொல்லி உடனே வீட்டுக்கு சென்றார். அந்த இராணுவ உடையை எடுத்து உடுத்தினார். சாமிக்கு உபயோகப்படுத்த வேண்டிய உணவை நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீர்கள் அல்லவா, அதனால் உங்களை எல்லாத்தையும் அழிச்சிட வேண்டும், உயிரோடு உங்களை வைக்கக்கூடாது என்று சொல்லி அந்த இடுப்பிலே வாளை எடுத்து கட்டிக்கொண்டு தெருவிலே வந்து தெரிந்தவர்கள் அத்தனை வேத்தையும் வெட்டி தள்ளுறார். நீ தான் சாப்பிட்ட, நீ தானே சாப்பிட்ட, சாமிக்கு வச்ச சாப்பாட்டை நீ சாப்பிட்லாமா, அந்த உணவை சாப்பிட்லாமான்னு சொல்லி சொல்லி வெறித்தனமாக வெட்டி தள்ளுகிறார். அப்படி வெட்டி தள்ளி மக்கள் எல்லாம் சாகுகிறார்கள்.
கடைசியாக ஒருத்தரும் இல்லை, அவர் கண்ணுக்கு தட்டுப்படவில்லை. ஒரு குழந்தை தவந்து வந்து கொண்டிருந்தது. அது வந்து நடக்கக்கூடிய வயசுகளை தவறக்கூடிய வயதிலே வந்ததை பார்த்தார். நீயும் அந்த உணவு சாப்பிட்ட வயிற்றில் இருந்து அந்த உணவை நீயும் சாப்பிட்டிருப்பாய், அதனால் உன்னையும் வைத்திருக்கக்கூடாது என்று சொல்லி உடனே அந்த குழந்தையை போய் தன் தலையிலே இருந்த முடியை பிடித்து மேலே தூக்கி வாளிலே வீசப்போகிறார். அப்பொழுது ஒரு குரல் கேட்கிறது, நிறுத்து என்று. யார் என்று திரும்பி பார்த்தார். நிற்கிறார். ஈஸ்வரனே வந்து மாறுவேடத்தில் நின்று, உன்னுடைய பக்தியை மெச்சினேன், இப்படி ஒரு ஆர்வமாகவும் உற்சாகமாகவும் உறுதியாகவும் தனக்கு சாமிக்கு செய்ய வேண்டிய உணவை யாரும் சாப்பிடக்கூடாதுங்கிற வைராக்கியம் கொண்டு எப்படி இத்தனை உயிர்களையும் பழிவாங்கினியோ உன் மாதிரி ஒரு பக்தன் இனி உலகத்தில் தோன்ற மாட்டான் என்று சொல்லி அவருக்கு காட்சி கொடுத்து, இன்னும் கொஞ்ச காலம் இங்கே இருந்து இந்த நாட்டை பார்வையிட்டு கொண்டு இரு, தொண்டு செய்து கொண்டு இரு, பின்னாடி என்னுடைய இடம் வந்து சேர் என்று சொல்லி அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணி விட்டு போனார். அதாவது ஒரு சிவனடியார்களுக்கு புலின்னு எப்படி பேர் வருகிறது என்றால், இவர் ஒரு குறிக்கோள், எந்த காரணத்தை கொண்டும் சாமிக்கு நைவேத்தியம் நிற்கக்கூடாது, தவறக்கூடாது, அது ஒழுங்காக நடக்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோள் இருக்கும்போது இப்படி ஒரு நிலை ஏற்பட்டவுடனே அதையெல்லாம் விட்டு ஒரு புலிக்குணங்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மிருகத்தனமான குணம் அவருக்குள்ளே ஏற்பட்டு செய்ததை பார்த்துத்தான் உலக மக்கள் அவருக்கு அப்படி ஒரு பட்டத்தை கொடுத்தார்கள், பெயரை கொடுத்தார்கள். அவருடைய இயற்கை பெயர் அது அல்ல. அப்படி எல்லா மனிதர்களும் கடவுளை அடைய வேண்டும் என்றால் ஒரு குறிக்கோள் வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றை செய்ய வேண்டும், சும்மாக இருக்கக்கூடாது. சாமிக்கு ஏதாவது ஒரு சின்ன தொண்டாவது செய்துதான் உணவு அருந்த வேண்டும் என்ற வைராக்கியம் கொண்டு இருந்தோமானால் நாமளும் அருள் பெருஞ்சோதி ஆண்டவர் எப்படி அவருடைய பாதத்தை அடைந்தாரோ அதே போல் நாமளும் அருள் பெருஞ்சோதி போல் அவர் அருள் பெருஞ்சோதியின் உடலிலே நாமளும் புகுந்து அவருடைய அருளை பெற்று ஐக்கியமாவோம் என்று சொல்லி, அருள் பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை, அருள் பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை.